இணையதளம் வாயிலாக IRCTCயில் முன்பதிவு செய்வதில் என்ன மாற்றம், IRCTC கொண்டு வந்துள்ள புதிய நிபந்தனைகள் என்ன, அதன் உண்மைத்தன்மை என்ன, எல்லாத்தையும் இந்த ஒரு காணொலியில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒரு வீடியோவானது பகிரப்பட்டது சமூக ஊடகங்களில். அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், அது ரிலேட்டிவ்ஸ் அண்டு வந்து தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணி கொடுத்தா உங்களுக்கு அபராதம் அல்லது சிறை தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து எந்தளவு உண்மைத்தன்மை இருக்குது, IRCTC இதுக்கு என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதத்தில் IRCTC வந்து ஒரு சுற்றறிக்கையை வந்து அனுப்பியிருக்காங்க. அதாவது நம்மள்ட்ட வந்து IRCTC personal user ID இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது மூலயமா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிக்க முடியும். உங்கள்கிட்ட IRCTC user ID இருக்குன்னா அந்த யூசர் ஐடி மூலயமா நம்ம வந்து பன்னிரெண்டு டிக்கெட் வரைக்கும் ஒரு மாதத்துக்கு புக் பண்ணலாம். எனக்கு வந்து அதிகமான டிக்கெட் புக் பண்ணணும், நீங்கள் ஒரு பிக் ஃபேமிலி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட அந்த IRCTC user ஐடியில் இந்த ஆதாரை அட்டாச் பண்ண சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் போய் அதில் வந்து உங்களோட ஆதாரை அதோட இணைச்சிங்கன்னா ஸோ நீங்கள் வந்து இருபத்தி நாலு டிக்கெட் வரைக்கும் ஒரு மாதத்துக்கு முன்பதிவு செஞ்சுக்கலாம். இந்த இருபத்தி நாலு டிக்கெட் முன்பதிவு செய்யும்போது அந்த ஆதார் இணைச்ச ஒரு ஆள் வந்து அந்த பயணிகளில் ஒரு ஆளாக இருக்க வேண்டும். இதில் நடக்கிற ஃபோர்ஜரி இல்லீகல் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு யூசர் ஐடியை வச்சுட்டு சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா டிக்கெட்டை முன்பதிவு செஞ்சுக்கிட்டு அந்த டிக்கெட் வந்து பிளாக்கில் வந்து விற்பாங்க. ஸோ அதை தான் வந்து IRCTC வந்து பண்ணக்கூடாது, அது வந்து தவறான ஒரு விஷயம், அது வந்து கள்ளத்தனமான ஒரு செயல், அதுக்கு வந்து தகுந்த தண்டனை மற்றும் வந்து அபராதம் எல்லாமே செக்ஷனோட சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எனக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணணும் யூசர் ஐடியில் அப்படிங்கிறம்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி டபுள் ஏஜென்ட்டை வந்து போகாதீங்க. ஸோ அது வந்து நம்மளே வந்து அவங்கள வந்து வளர்த்து விடுற மாதிரி ஆயிரும். ஸோ IRCTC மூலியமாக அங்கீகரிக்கப்பட்ட விற்பனை பிரதிநிதிகள் இருப்பாங்க, டிக்கெட் அதாவது டிக்கெட் விநியோகஸ்தர்கள், அவங்க மூலியமாக வந்து நீங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அருகாமையில் உள்ள ரயில்வே ஸ்டேஷனில் போய் நீங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். மாதிரி பயணிகள் டிக்கெட்டை வந்து அதிக காசுக்கு விற்கிறவங்க, அதாவது யூசர் ஐடியை மிஸ்யூஸ் பண்ணி அதிக காசுக்கு விற்கிறவங்களுக்கு செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி த்ரீ பிரகாரம் வந்து இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது வந்து பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு IRCTC வந்து ஒரு தெளிவான சுற்றறிக்கை அமைச்சிருக்காங்க. அந்த சுற்றறிக்கை வந்து வீடியோ நடுவில் தான் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். உங்களுக்கு அது வேணும்னா நீங்கள் வந்து பாஸ் பண்ணி தெளிவாக படித்து பாருங்கள். ஸோ பர்சனல் யூசர் ஐடி வச்சுருக்க யாரும் வந்து இதை பயப்பட தேவையில்லை. நம்ம வந்து அதை வந்து கமர்ஷியலாக, நான் கூட பர்சனல் யூசர் ஐடி வச்சுருக்கேன் என்னோடய தேவைக்கு. ஸோ நீங்கள் அதை வந்து கமர்ஷியலாக யூஸ் பண்ணும்போது மட்டும்தான் அது தவறாகுது. கமர்ஷியல் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் வந்து டிக்கெட் பண்ணி புக் பண்ணி கொடுக்குறதுல எந்த ஒரு தவறுமே இல்லை. ஸோ IRCTC வந்து அதை சொல்லிட்டாங்க. ஸோ எப்பயுமே வந்து ஒரு நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம சொன்ன இந்த தகவல் ரயில்வே மூலியமாக IRCTC மூலியமாக ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல். இந்த ஒரு காணொலி நம்ம உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த காணொலியை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.